அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம தொடர்ந்து வீடியோவை வந்து போட்டுக்கிட்டே வரோம். S G T தேர்வு சம்பந்தமாக, நியமன தேர்வு சம்பந்தமான அந்த அதில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் தொடர்பாக, அதனுடைய அந்த ஊதியம் தொடர்பாக இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு வரோம். கடந்த வீடியோக்களில் நான் தொடர்ந்து இந்த காலி பணியிடங்களோட எண்ணிக்கை உயரும் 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 அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்களை நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பின்னாடி போய் பார்த்துருந்தா தெரியும். இன்றைக்கி பாருங்கள், முக்கியமான ஒரு செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் எஸ்ஜிடி நியமன தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்களுக்காக வந்து வழங்கி இருக்குது அப்படின்னா உண்மையாகவே உங்களோடு சேர்ந்து நானும் வந்து சந்தோஷப்படுறேன். கிட்டத்தட்ட தேர்வு எழுதுவதற்கு முன்பாகவே தேர்வு எழுதுவதற்கு முன்பாகவே ஐயாயிரம் பணியிடங்கள் வந்து அதிகரிக்கும், ஐயாயிரம் காலி பணியிடங்கள் வந்து கண்டிப்பாக அரசு அறிவிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஐயாயிரம் காலி பணியிடங்கள் தான் இருக்குது அப்படின்றதும் உண்மை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நேற்று வரைக்குமே ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருக்கிற இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த மா பொது மாறுதல் கலந்தாய்வு அப்படின்றது ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிருச்சுங்க. ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டு இந்த காலி பணியிடங்கள் வந்து இறுதி செய்யப்பட்டிருக்குது. இன்னும் ஒரே ஒரு கலந்தாய்வு மட்டும்தான் இருக்குது. அது மாவட்ட மாறுதல் கலந்தாய்வு. அது இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து நடக்க போகுது, மாவட்டம் விட்டு மாவட்டம். ஸோ இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இப்போ ஆயிரம் பணியிடங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து அறிவித்து, கூடுதலாக அறிவித்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரு இருபத்தி நான்கு ஆம் ஆண்டிற்கான ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலமாக நிரப்புவதற்கு அறிவிக்கை எண் வந்து ஒன்பது ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது, பிப்ரவரி மாதம். இதனைத் தொடர்ந்து மேற்படி பதவிக்கான ஆயிரம் கூடுதல் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான சேர்க்கை அறிவிக்கை எண் இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வந்து வெளியிடப்பட்டுள்ளதாக இந்த செய்தி குறிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வழங்கியிருக்கு. உண்மையாகவே மகிழ்ச்சியான செய்திங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சி இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற மொத்த காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு. மிக நல்ல போஸ்ட்டுங்க இது. அற்புதமான ஒரு காலி பணியிடம். போட்டித் தேர்வர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள் வந்து மிக மிக குறைவு அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டே இருந்தேன். நிச்சயமாக ஒரு இரண்டாயிரம் காலி பணியிடங்களோ மூன்றாயிரம் காலி பணியிடங்களோ அதிகரித்து ஒரு நான்காயிரம் வரைக்கும் வந்து போகும். நான்காயிரம் பேரை நிரப்புவதற்கு நிச்சயமாக இந்த நியமன தேர்வின் மூலமாக வழிவகுப்பார்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். தேர்வு எழுதுவதற்கு முன்பாகவே ஆயிரம் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், தேர்வு முடிந்த பின்பு, அதாவது இருபத்தி ஒன்று ஏழு அன்று நடக்கவிருக்கிற அந்த எஸ்ஜிடி நியமன தேர்வு முடிந்த பிறகு, சான்றிதழ் சரிபார்ப்பெல்லாம் நிறைவு செய்த பிறகு நிச்சயமாக இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அல்லது ஆயிரம் பணியிடங்கள் அதிகரிக்கப்ப அரி அதிகரிப்பதற்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருப்பதாக வந்து நான் நம்புகிறேன். நிச்சயமாக அது தமிழ்நாடு அரசு வந்து செய்யும். ஏன்னா அவ்வளவு வேக்கன்சி வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குங்க. தமிழகம் முழுக்க இடைநிலை ஆசிரியர்களினுடைய அந்த காலி பணியிடம் அப்படின்றது ஐயாயிரம் வேக்கன்சி இருக்குது. ஒரு சிலர் வந்து தொடர்ந்து கமெண்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த உதவி பெறக்கூடிய பள்ளியிலிருந்து ஆசிரியர்களை வந்து பணி நிரவல் வந்து செய்கிறாங்களே, அப்புறம் எப்படி சார் வந்து போடுவாங்க அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து கேள்விகள் வந்து எழுப்பிக்கிட்டே வந்தீங்க. நிச்சயமாக அது வந்து சாத்தியமே கிடையாதுங்க. இங்கே அரசு பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை வந்து தொடர்ந்து நிரந்தரமாக்குவதற்கு சாத்தியமில்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மைனாரிட்டி சிறுபான்மை பள்ளிகளில் வந்து பணிபுரியக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து டெட்டு வந்து கம்பல்சரி கிடையாதுங்க. டெட்டு வந்து கம்பல்சரி கிடையாது. அந்த தாள் ஒன்று தேர்ச்சி பெற்று தான் அவங்க ஆசிரியர் ஆகணும் அப்படின்ற கம்பல்சரியை சிறுபான்மை பள்ளிகளுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசு பள்ளியில் நீங்கள் பணிபுரியணும் அப்படின்னா தாள் ஒன்று கட்டாயமாக தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. அதன் அடிப்படையில் தான் சொல்கிறேன், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை முழுவதுமாக அரசு பள்ளிக்கு வந்து மாற்றுவதற்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. நிச்சயமாக தாள் ஒன்று தேர்ச்சி பெற்ற நிரந்தர ஆசிரியர்களை தான் தமிழ்நாடு அரசு வந்து நம்முடைய அரசு பள்ளிகளில் வந்து பூர்த்தி செய்யும். எனவே நிச்சயமாக இந்த நியமன தேர்வின் வழியாகத்தான் நியமன தேர்வின் வழியாகத்தான் ஆசிரியர்களை வந்து புதிய பணி நியமனமாக தமிழ்நாடு அரசு செய்யும். எனவே மிக நன்றாக படிங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தான் வந்து இருக்குது. ஐந்து நாட்கள் தான் முழுமையாகவே இருக்குது. இந்த வாரத்தில் வந்து தேர்வு வரவிருக்கு. நல்ல ரிவிஷன் பண்ணுங்கள். இது சிறப்பான ஒரு சம்பவமாக நான் பார்க்குறேன். அற்புதமான ஒரு வாய்ப்புங்க, அற்புதமான ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. இதில் வந்து நல்ல ஃபியூச்சர்ஸ் இருக்குது. நீங்கள் செகண்ட் கிரேடாக வந்து நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கான பதவி உயர்வு வந்து பிரகாசமான வாய்ப்பாக வந்து அமைய போகுது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் நான் பின்னாடி வரக்கூடிய வீடியோக்குள்ளே அதுக்கான முழுமையான காரணத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த நியமன தேர்வை முதல்ல எழுதி தேர்ச்சி பெறுங்க. தேர்ச்சி பெற்று விட்டு பின்பு என்னென்ன வகையில் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது, எப்படி கிடைக்க போகுது, தாள் இரண்டு தேர்ச்சி பெற்று இந்த நியமன தேர்வில் வந்து பதவி உயர்வில் சாரி பணி நியமனம் வந்து பெறக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்குவேன் வருங்காலத்தில். இணைந்திருங்கள். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்களோடு சேர்ந்து நானும் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே அந்த செய்தியை பார்த்துட்டு ஒரு பெரிய ஒரு பூரிப்பாகவே எனக்கு போச்சு. ஏன்னா நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், நிச்சயமாக காலி பணியிடங்கள் வந்து உயரும் உயரும்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். ஒரு சிலர் வந்து இல்லை இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. எனக்கு தெரியும் இது வந்து கண்டிப்பாக உயரும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியும். அதனுடைய அடிப்படையில் தான் எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும்தான் எஸ்ஜிடி நியமன தேர்வு சம்மந்தமாக வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் திரும்ப போடுவேன் நான். ஏன்னா இதில் எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். ஏற்கனவே நம்ம இந்த அரசு பள்ளியில் தான் பணிபுரிகிறோம் அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் புதியவர்கள் வந்து வரணும், மிக திறமையானவர்கள் வந்து வரணும் அப்படின்றதுல நான் ரொம்ப ஆர்வமாகவே இருக்கேன். அதனுடைய அடிப்படையில் நீங்கள் தொடர்ந்து மணற்கேணியோடு நம்ம சேனல்ஸோடு நீங்கள் இணைந்திருங்க. இது சம்மந்தமான எல்லா டீட்டெயிலும், நியமன தேர்வு தொடர்பான எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து வருங்காலத்தில் போடலாம். இதற்கான ஊதியம் என்ன, இது இதற்கான பதவி உயர்வு என்ன, இது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் ஆஃப்டர் எக்ஸாம் வந்து நம்ம இது பார்த்துக்கலாம். இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து விசிபிள் ஆகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Thank you. நன்றி.